அவருடைய சித்தத்தை செய்வார்கள். அப்படியானால் சபையே, சித்தம் நிறைவேற்ற விரும்புகிற தேவ பிள்ளைகள் எந்த காரியத்தில் உறுதியா இருக்கணும் தெரியுமா? இயேசுவின் பார்வைக்குள் இருப்பதில் உறுதியா இருக்கணும். தேவனோடு உள்ள உறவிலே சரியா இருக்கணும். ஒரு நாள் உறவு அல்ல, தினம்தோறும் உறவிலே சரியா இருக்கணும். பர்சன் அவருடைய பார்வைக்குள் இருக்கிறவன்.
அவர் அப்புறம் போகையில் பிறவி குருடனாகிய ஒரு மனுஷனை கண்டார்.
அவர் அப்புறம் போகையில் ஒரு மனுஷனை கண்டார். போதும். சித்தம் நிறைவேறுவதற்கு இவன் இடத்தில் முதல் வெளிப்பட்ட காரியம், இதுவரை ஏன் இவன் லைஃப்ல இந்த சித்தம் நடக்கலன்னா இயேசுவின் பார்வைக்குள் வரவில்லை. இன்னும் கிறிஸ்து இவனில் வெளிப்பட வேண்டும், கிறிஸ்துவின் கிரியைகள் இவனில் வெளிப்பட வேண்டும். ஆனா இத்தனை நாட்கள் ஏன் இவன் வாழ்க்கையில் இன்னும் அந்த சித்தம் நிறைவேறவில்லை என்றால் இயேசுவின் பார்வைக்குள் இன்னும் இவன் வரவில்லை. எப்போ இயேசுவின் பார்வையில் இவன் காணப்பட்டானோ, காணப்பட்ட அடுத்த நிமிஷமே கர்த்தர் அவன் வாழ்க்கையில சித்தத்தை செய்ய துவங்குகிறார். இப்பொழுது கண்கள் கழுவப்பட்டு வந்தவனிடத்தில் ஜனங்கள் எல்லாரும் கேட்கிறாங்க. நீங்க அதுக்கு அடுத்து நீங்க வீட்டுல போய் இந்த அதிகாரத்தை படிங்க. பாக்குற எல்லாருமே கேட்கிறது, இவன் கண்ணு திறந்ததை பார்த்து ஆச்சரியப்பட்டதை விட இவங்க எல்லாருடைய கேள்வி என்னன்னா, இந்த கண்ணு யார் திறந்தா? இவன் வாயால அத்தனை பேர் காது கேட்க அவன் யாரை குறித்து பிரசங்கிக்கிறான் தெரியுமா?
இயேசு.